அன்பர்களே, நண்பர்களே, தோழர்களே, வாக்கு வாக்குரிமை காப்பு இயக்கம் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் மோசடியை எதிர்த்து மாபெரும் போர்க்குரல் முழக்க ஆர்ப்பாட்டம். இதனுடைய தலைப்பை பாருங்க, எவ்வளவுதான் சொல்லலாம், கண்டனங்களா எதிர்ப்புங்களா. ஆனா அந்த தேர்வு முறையே அதுலயே ஒரு ஒரு எப்படி இருக்கு பாருங்க, அந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ங்கிறத இதோடைய சீரியஸ்னஸ், இதோடைய ஆபத்தை உள்வாங்கிய அந்த அறிஞர் பெருமக்கள் இந்த நாட்டின் கவலையாக எடுத்துக்கொண்டு இது என்று இந்த தேர்தல் கமிஷனால் மத்தியில் ஆளக்கூடிய பாசிச சங்க பரிவார கும்பல்களால் இந்த முடிவை எடுக்கப்பட்டதோ, முன்னாடி சொன்ன தோழர்கள் சொன்னது போல இந்திய ஜனநாயகத்தின் ஒரு தூணாக இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றக்கூடிய அந்த ஒரு சட்டம், பாராளுமன்ற சட்டத்தில் இந்த மக்கள் பிரதிநிதிகள்லாம் வெளியில அனுப்பிவிட்டு இந்த தேர்தல் கமிஷன் தலைமை அலுவலருக்கு கொடுக்கக்கூடிய இந்த அங்கீகாரம் ஏன்னு சொன்னோம்னாக்கா, இந்த உலகத்துல மிக மோசமான திருடன் சொன்னா அது பிஜேபியை சொல்லலாம். உண்மை அதுதான். அந்த பிஜேபி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் உடைய ஆபத்தை புரிஞ்ச அந்த அறிஞர் பெருமக்கள் கடந்த இரண்டரை மாதத்திற்கு முன்பாகவே இந்த வாக்கு பாதுகாப்பு இயக்கம் இந்த மக்கள் இந்த சமூகத்தின் மீது கவலையில இந்த ஆர்ப்பாட்டத்தை பல்வேறு இடத்துல நடத்திருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருச்சி சேர்ந்த வழக்கறிஞர் கமருதீன் உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சிக்கு மிகவும் திருவாரூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த ஒன்றரை மாதமாக இதற்காக அரும்பாடுபட்டு இந்நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புலிவலத்தை சேர்ந்த ரஸாக், அவர் ஆரம்பத்துல இந்த நிகழ்ச்சி சொல்லும் பொழுது இடையில உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு. கடைசி ஒரு துளி ரத்தம் இருந்தா எப்படி ஒரு மனுஷன் உயிரோட இருப்பானோ அந்த நிலைமைக்கு வந்துட்டா அவருடைய ஃபீல். என்னால நடத்த முடியாதோ அப்படிங்கிற ஒரு கவலை, அவ்வளவு சிரமப்பட்டாப்ல. நம்ம எப்படி நம்ம ஒருங்கிணைச்சு செய்ய போறோம் அப்படிங்கிற கவலை. பல்வேறு ஊருக்கு போயிருக்கிறாப்ல, எல்லா தலைவர்களையும் சந்திச்சிருக்கிறாப்ல. கிட்டத்தட்ட ஒன்னரை மாத காலமாக இதற்காக அரும்பாடுபட்டு உழைத்த உழைப்பு இடையில இந்த நிகழ்ச்சியை விட்டுடலாங்கிற கவலை கூட அவருக்கு வந்து நடந்தது. நம்மளோட பரிமாறிக்கிட்ட அந்த சூழ்நிலையில மழை வந்து தடுத்துடுமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கூட இது எப்படியா நடத்தினு சொல்லிட்டு அந்த கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரையும் எப்படி ஒரு மனுஷன் போராட்ட குணத்தை விடமாட்டானோ அந்த போர்க்க போருக்குறளோட இந்த நிகழ்ச்சியை நடத்துறது அப்துல் ரசாக்கு. அவருக்கு இங்க வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு பாராட்ட கைத்தட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிற. ஏன்னு சொன்னா இந்த இந்த நாட்டில் இன்றைய தினத்தில் தமிழகத்தில் முதலமைச்சர் தலைமையில ஒரு கூட்டம் ஒண்ணு ஏற்பாடு செய்யப்பட்டு இன்னைக்கு நடந்திருக்கு, அனைத்து கட்சிகள் கூட்டம்.
அப்ப இந்த நாட்டுடைய நிலைமை சீரியஸ், எஸ்ஐஆர் எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குங்கிறத உணர்ந்திருக்கு. இப்படிப்பட்ட இதே நாள்ல இரண்டு மாதத்துக்கு முன்பே தேதி வைக்கப்பட்டது இந்த வாக்கு பாதுகாப்பு இயக்கம் நடத்தி இந்த திருவாரூர் நடைபெற்றது. அதான் சொல்றேன், இதோடைய ஆபத்தை முன்னாடியே அறிஞ்சு செயல்படக்கூடிய இந்த தோழர்களை நம்ம வந்து வரவேற்கணும், பாதுகா பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அந்த அடிப்படையில இன்னைக்கு மத்தியில ஆளக்கூடிய பாசிச சங்க பரிவார அரசு இன்னைக்கு நேற்று அல்ல, நம்ம கடந்த பதிமூணு ஆண்டு காலமாக இந்தியாவுல இந்த நாடு அமைதியா இருக்குதா? இல்லவே இல்லை. ஏதேனும் ஒரு சட்டம் எங்கேயாவது ஏற்றுவான், போராட்டம் பண்ண விட்டுருவான், போராடிக்கிட்டே இருக்கணும். அவன் என்ன செய்யறான்னு மக்கள் விளங்கக்கூடாது, இதுதான் அவனோட நோக்கம். ஏதாவது ஒரு சட்டம் மக்கள் ரோட்டில் இருந்து போராடிக்கிட்டு வருஷ கணக்கில் போராடணும், இதுதான். அப்படிப்பட்ட பாசிச சங்க பரிவார அரசு, இந்த மக்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த அரசு, இந்த அரசை ஆளும் அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சாமானியனின் உரிமை, இந்த நாட்டின் பிரஜையாக இருக்கக்கூடியது, இந்த நாட்டின் அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாக்கு உரிமையை பறிக்கக்கூடிய அந்த செயலை ஒரு சாமானிய குடிமகன் பறிக்கிற வேலையில தான் இந்த தேர்தல் ஆணையம் இறங்கி இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த தலைப்பு பார்த்தோம்னா தெரியும், வாக்குத்துடன். அதுல ஒரு சிம்பிள் போட்டிருக்கு பாருங்க, ஒரு பொம்மை போட்டிருக்குது, மிஷின் போட்டிருக்கோம். அதுல தலைவர் என்ன போட்டிருக்கு, என்ன போட்டிருக்கு பாருங்க, கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. ஆஹ் தாமரை போட்டிருக்குது. திருட்டு பேருடைய தலை என்ன, அதைத்தான் அவங்க சொல்றாங்க. அவருடைய நோக்கம் என்ன? இவிஎம் வேண்டாம், இவிஎம் வாக்கு மிஷின் வேண்டாம், வாக்கு சீட்டு வேணும்னு அவங்களுடைய இயக்கம். ஆனா அவங்களுக்கு என்ன இப்ப வேலை வந்துருச்சு? இப்ப எஸ்ஐஆர் பத்தி பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு. எஸ்ஐஆர் பத்தி அவங்க மட்டும் இல்ல, நம்ம எல்லாரும் பேசித்தான் ஆகணும். ஏன்னா நமக்கு வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து, சாதாரண விஷயம் இல்ல. இப்படிப்பட்ட இந்த ஆபத்தை இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நாம் அலட்சியமாக இருந்துவிடக் கூடாது. இதோடைய விளைவை நம்ம மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு முதல் கட்டமாக நம்மளுடைய திருவாரூர் மாவட்டத்துல முதல் முறையாக இந்த போர் குரலுடைய ஆரம்பம் இன்றே ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதை நாம் எடுத்துக்கொண்டு இனி எடுத்த வகையிலும் எல்லா இடங்களிலையும் திருவாரூர் மாவட்டம் முழுக்க அனைத்து கிராமங்கள் வரையும் நம்ம என்ன பண்ணணும், இந்த போரை நம்ம வந்து முன்னெடுத்து நடத்தி காட்டணும். வேற வழி இல்லை. மத்தியில் ஆளக்கூடிய பாசிச சங்க பரிவாரத்தின் ஊதுகோலாக வரக்கூடிய தேர்தல் கமிஷனுடைய நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் வருவாங்க, வந்து நம்ம இடத்துல கேட்பாங்க, எல்லாத்தையும் கேட்பாங்க. அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னு சொன்னோம்னாக்கா நம்மளுடைய தேவையான ஆவணத்தை காட்டி எங்க உரிமை நம்ம வாங்கிக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான். எல்லாத்தையும் நம்ம ஒத்துட்டு போகக்கூடாது. அந்த விளக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள். இதை நம்ம உள்வாங்கிட்டு நம்ம பகுதிகளை கொண்டு போய் சேர.
அதுதான், வேற என்ன நோக்கம் இருக்குது? இந்த நிகழ்ச்சியை மீண்டும் ஞாபகப்படுத்துறேன். அவ்வளவு சாதாரணமா இந்த நிகழ்ச்சி இங்க கூடி இருக்கக்கூடிய நூறுக்கும் மேற்பட்டவர்களை ஒருங்கிணைக்கிறது சாதாரணமா அவர் நடத்தல, அவ்வளவு சிரமப்பட்டாங்க. இவ்வளவு சிரமமும் எதற்கு? இந்த மக்களுக்காக. இந்த மக்களுடைய விளைவு விளங்கல. எல்லா வகையிலும் பொழுதுபோக்கக்கூடிய மக்களாகவே காலத்தை தள்ளிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டு அரசு எப்படிப்பட்ட ஆபத்தான அரசு, அந்த அரசுக்கு மத்தியில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்ற விளைவு அவங்க புரியவே இல்லை இன்னும். அதனாலதான் நம்ம சொல்றோம், இது ஒரு மோசமான அரசு. இந்த பாசிச அரசு தேர்ந்து இந்த நாட்டை காப்பாற்றணும்னு சொன்னோம்னாக்கா நம்மளாம் இவ்வளவு பொறுமையெல்லாம் இருந்தாலும் முடியவே முடியாது. உண்மையாவே களத்துல இறங்கி போராளிகளா மாறினாதான் என்ன பண்ணலாம்? எப்படிப்பட்ட போராளி? ஆயுதமேந்தியா இல்ல, ஜனநாயக ரீதியில அரசியல் ரீதியாக நாம் பிஜேபி எதிர்க்கக்கூடிய அந்த ஒரு ஒரு குடையின் கீழ் அந்த ஜனநாயக சக்தியை ஒருங்கிணைத்து நம்ம தமிழகத்தை காவந்து செஞ்சா மட்டும்தான் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பாதுகாப்பா இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முன்னணி தோழர் தன்மைகளை, என்னுடன் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட பொருளாளர் ஜமீன் அவர்களை, துணைத் தலைவர் லத்தீப் அவர்களை, திருவாரூர் நகரத்தின் தலைவர் சவுக்கர் உள்ளிட்ட நிர்வாகிகளை, கூத்தாநல்லூர் நகர தலைவர் ஜாகிர் உள்ளிட்ட நிர்வாகிகளை, இங்கு குழுமி இருக்கும் நம் அனைவரின் மீதும் ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று வேண்டி கேட்டவனாக, இந்த வாக்கு திருட்டு, இந்த வாக்கு திருட்டுங்கிறது வந்து ஏற்கனவே தோழர்கள் பதிவு செஞ்சது போல வெறும் வாக்கு திருட்டு மட்டும் அல்ல, இதோடைய நோக்கம் வேற. கடந்த நான்கு வருடத்திற்கு முன்பாக நடந்த சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டம், அதோடைய வெளிப்பாடுதான் இது. அதுதான் தோழர் அன்பழகன் அவர்கள் சொல்லிட்டு போனது அதுதான். இது கிட்டத்தட்ட நம்முடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு சட்டம், அதுதான் இது. அப்ப நம்முடைய உரிமைகளை இழந்து நிற்கக்கூடிய மக்களாக இருக்கக்கூடாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? பிஜேபி எதிர்க்கிற நம்மளுடைய குணங்களை நல்லா தீவிரப்படுத்திக்கணும். அது ஒண்ணுதான் தீர்வு, வேற வழியே கிடையாது. இந்த நாட்டுக்கு பிடிச்ச கேடு பிஜேபி அரசு அமைஞ்ச பதிமூணு வருஷம் இந்த நாட்டுல இந்த நாடு அமைதி இழந்தது. எல்லா வகையிலும் இந்த நாடு சீர்கெட்டு கிடக்கு. திருடுடைய கையில சாவி போட்டா என்ன ஆகும்? வசதியா போயிடுச்சு. அவருக்கு சாதகமான எல்லா துறைகளையும் ஏவிவிட்டு இந்த ஜனநாயக சக்திகள் அவருக்கு எதிராக கருத்துரை கொடுக்கக்கூடிய அந்த ஜனநாயக சக்திகளை குரலை நசுக்குகிற வேலையில தொடர்ந்து இந்த பாஜக அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் நம்ம எஸ்டி உடைய அகில இந்திய தேசிய தலைவர் அகில இந்திய தேசிய தலைவர் இந்த பிஜேபியுடைய வக்குப்பு திருத்த சட்டத்திலும் சரி, ஆரம்பத்தில் நடந்த சிஏ உடைய சட்டத்திலும் சரி எதிர்த்ததோட விளைவுதான் இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்து மாதங்களாக சிறையில் இருக்கிறார் எங்களுடைய தேசிய தலைவர் பைசி அவர்கள். இந்த பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஒரே நிலையில தான். அதே போல சமூக ஆர்வலர்கள், எழுத்தாளர்களை சொன்னாங்க, தோழர்கள் சொன்னாங்க, எத்தனையோ தோழர்கள் அவருக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள் எல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த நாட்டுல இல்லாம மண்ணில புதைச்சிட்டாங்க. இதுதான் அப்படிப்பட்ட மோசமான சித்தாந்தத்தை கொண்டவர்களை நம்ம ஏனோ தானோ லேசா எதிர்த்துட முடியாது. அதனால நாமெல்லாம் இந்த போர் குரல், இந்த போர் குணத்தோட இந்த பாஜக அரசை எதிர்த்தால்தான், இந்த சட்டத்தை எதிர்த்தால்தான் நாம் மீள முடியும். இது பூத்துக்கு ஒரு ஆபீசரை வச்சு இதுக்கான வேலைகளை இறங்குற வேலையில இறங்கியிருக்கான் அப்படின்னு சொல்றான். நம்ம கட்சியில கூட பிஎல் டூ ஒரு பூத்துக்கு ஒரு நியமன நியம அதிகாரிகள் நியமிச்சு எல்லா இடங்களையும் ஒர்க் பண்ண சொல்லியிருக்கிறோம். வருகிற நவம்பர் பதினாறு கூட இங்க பொன்தமிழ் மண்டபத்துல ஒரு மாநாடு இருக்குது. திருவாரூர் மாவட்ட அளவுல பூத் லெவல் டூ ஏஜென்ட் நிர்வாகிகளை எங்க எஸ்டிபி கட்சி சார்பாக நியமிச்சு அனைத்து பகுதிகளிலும் அதுக்கான வாக்காளர்களுக்கான அந்த வேலைகளை செய்யக்கூடிய வேலைகளை இறங்குறோம். நிச்சயமா நமது பகுதிகளில் வரும் பொழுது அதற்கான விழிப்புணர்வோடு செயல்படணும் அப்படிங்கிறது தான். எந்த ஓட்டு போட ஆதாரையும் மற்ற ஆவணங்களையும் ஓட்டு போடுறதுக்கு ஒத்துக்கிட்ட ஆணையும் இன்னைக்கு அதை சொல்லாதுங்கிறோம். ஓட்டு போடுறதுக்கு ஆணை என்ன கட்டுச்சு, ஆதாரம் கட்டுச்சு, மத்த மத்த ஆவணங்களை கட்டுச்சு, அதுவே செல்லாதுங்கிற நிலைமையில ஒரு பையனை ஏற்றுக்கொள்கிறான், அவனுடைய தந்தையை மறுக்கிறான். இதுதான் அதனுடைய ஓட்டு போடுறதுக்கு போயிருக்கிறோம். இந்த இந்த எலெக்ஷன் கார்டை வச்சு பல இடத்துல ஆவணமா நம்ம பதிவு பண்ணிருக்கிறோம். பல இடத்துல ஆவணமா பதிவு பண்ணிருக்கோமா இல்லையா? எல்லா வகையிலையும் ஓட்டர் கார்டை நம்ம பதிவு பண்றோம் ஆவணமா. அந்த ஓட்டு போடுற இடத்துக்கு அந்த எலெக்ஷன் கார்டு இல்லைன்னா ஆதாரம் எடுக்கிறோம், மத்த மத்த விஷயங்கள் எடுக்கிறோம், ஓட்டு போட்டு வந்திருக்கிறோம். பாஸ்போர்ட் கேட்கிறோம், பாஸ்போர்ட்டுக்கு ஆவணமா எது கொடுக்கிறோம்? இது மாதிரி ஆவணங்களை தான் பாஸ்போர்ட் எடுக்கிறோம். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, பாஸ்போர்ட்டை ஏற்றுக்கலாங்கிறான். அதான் சொல்றேன், பையனை ஏற்றுக்கிறான், அப்பனை ஏற்றுக்க மாட்டேங்கிறான். எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான முட்டாள் தான், அவர் வழியே இல்லை. அவன் தான் இருக்கிறான், என்ன செய்ய முடியும்? இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக போராடியவர்கள் எண்ணிலடங்கா மக்கள், எண்ணிலடங்கா மக்கள், கொஞ்ச நஞ்ச மக்கள் இல்ல. அப்படியெல்லாம் போராடி உயிர் நீத்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த இந்த நாட்டில் சுதந்திரத்திற்கும் இவனுக்கும் சம்பந்தமே கிடையாது. இவன் உட்கார்ந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யறான்? எல்லா வகையிலும் தனக்கு சாதகமா மாத்திக்கிட்டு இருக்கிறான். ஒரு திருடர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கும்னா திருட்டு வழியில தான் வரும். அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இந்த வாக்கு திருட்டு மசோதா சட்டம், இந்த வாக்கு முகவர்கள் விஷயத்துல நாம நம்ம பகுதிகளை ரொம்ப கவனமா இருக்கணும். ஜனநாயக சக்திகளை எல்லாம் நாம் ஒருங்கிணைத்து இது விழிப்புணர்வோடு இருந்து செயல்பட்டா நிச்சயமா இதை நம்ம என்ன செய்யலாம், சரி செய்யலாம் அப்படிங்கிற கருத்தோட இந்த கண்டனத்தை பதிவு கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களது இனிய சகோதரர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.